அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஆஷூரா தினத்தினுடைய நோன்பை நோற்கக்கூடிய தருணத்தில் இருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் sahar-க்கு எழுந்தீங்க அப்படின்னா, எழுந்த நிமிடம் இந்த வார்த்தையை மட்டும் சொன்னீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ஓராயிரம் தேவைகளை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தை. ஒவ்வொரு நாளும் நமக்கு துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் நமக்கு ஏராளமாக கிடைக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு நேரம், அதுலேயும் அல்லாஹ் தாலா கேளுங்க தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் என்ன நேரம் அப்படின்னா அது sahar-உடைய நேரம் தான். அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். அந்த நேரத்தில் இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் நம்முடைய அமலுக்கு பலம் சேர்க்கும். ஏன்னா இந்த திக்ரே நமக்கு துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அப்போது நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்குறோம், இன்னும் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சம் பொருந்திய ஒரு வார்த்தையை சொல்லி கேட்குறோம். அப்படிங்கும்போது நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். எனவே எல்லோருமே sahar-க்கு எழுந்தீங்க அப்படின்னா இதை ஒரு முறை மட்டும் சொல்லிடுங்க. இன்னும் sahar-ஐ முடிச்சுட்டு தான் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. sahar-ஐ முடிச்சுட்டு கூட இந்த வார்த்தையை ஒரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான ஆசைகளையும் கனவுகளையும் நீங்கள் கேளுங்க. இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழித்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிவிட்டு இறைவா என்னை மன்னித்து விடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உழு செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நம்ம sahar-க்கு எழுந்து படுக்கையை விட்டு எழுந்த உடனேவே இந்த வார்த்தையை நம்ம ஒரு முறை சொல்லிட்டு நம்மளோட பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கிறானா, அல்லது வேறு எந்த தேவையை கேட்டாலும் அதை நமக்கு அங்கீகரிக்கிறானா. இன்னும் அதற்கு பிறகு நம்ம ஒழு செஞ்சுட்டு நம்ம தொழுகிறோம் இல்லையா, அந்த தொழுகையும் நமக்கு ஒப்புக்கொள்ளப்படுது. இதில் மூன்று விதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் sahar-க்கு எழும்புறீங்களோ உடனே படுக்கையை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி இதை ஒரே ஒரு முறை ஓதிட்டு நடக்காத ஆசைகளை கேளுங்க. ஏன்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது அல்லாஹ் தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வந்து யாரேனும் என்கிட்ட கேட்குறீங்களா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் இந்த திக்ரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ஆஷூரா தினத்தினுடைய நோன்பை நோற்கக்கூடிய இந்த sahar-உடைய நேரத்தில் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.